திருந்திட்டாங்க முத்துவேல் பிரதர்ஸ் அப்படின்னு நினச்சி நல்லவங்கன்னு சொல்கிறதா, திருந்தாத ஜென்மம் இந்த முத்துவேல் பிரதர்ஸ் அப்படின்னு கெட்டவங்கன்னு சொல்கிறதா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராஜி போயிட்டு வீட்டுக்குள்ளே போய் எல்லாத்தோடையும் சங்கமிச்சுட்டு வந்துடுறாங்களா. வீட்டுக்கு வந்தகையோட அத்தை அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, அப்பா நல்லா பேசினாரு, சித்தப்பா நல்லா பேசினாருங்க, அப்பத்தா அம்மா சித்தி எல்லாருமே நல்லா பேசினாங்க, என்ன அவ்வளோ பாசமாக இருந்தாங்க, சாப்பிட்டு போன்னு சொன்னாங்க, உங்கள் இஷ்டம்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி சொன்னகையோட நிஜமாவாடி என் அன்னைங்க உங்க கூட பேசுனாங்களாடி? ஆமாத்த ஆமா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. போதுண்டி போதுண்டி, அந்த வீட்டுக்கு நீ போயிட்ட, எனக்கு அதுவே சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, அவளுக்கு பண்ணதில் ஒரு நல்லது நடந்துச்சுடி அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஆனால் குமார்கிட்ட போய் சக்திவேலு செம்மையா ஏற்றி விடுறாரு. இங்க பாருடா அவ வந்துட்டாடா, மெல்ல மெல்ல வந்தானா அப்புறம் சொத்துல பாதி போயிருண்டா, அப்புறம் அந்த அவ ஓடுனாலே 30 வருஷத்துக்கு முன்னாடி அவளும் வந்து சொத்தை பிரிச்சுட்டு போயிருவாடா, அந்த சொத்து எல்லாத்தையுமே நீ தாண்டா அனுபவிக்கணும், அம்புட்டு நமக்கு தாண்டா வரணும் மவனே, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு பாடுபட்டுக்கிட்டு இருக்கேல அப்படியே அப்பே மகளுக்கு ட்ராக் ஓடுதுடா அப்படின்னு சொல்ல, என்னப்பா ராஜி எழுதி கொடுத்த லெட்டரை பார்த்துட்டு அழுதிங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, அழுக வந்துச்சுடா அழுதுன்னா இல்லைங்கள, ஆனா அதுக்காண்டி பாசத்தை தான் காமிக்க முடியும், பணத்தையுமா கொடுக்க முடியும், எல்லா சொத்துக்கும் ஒரே வாரிசு நீதான்டா அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கலாம்ப்பா என்ன பண்றான்னு, டே டே பெரியப்பா மட்டும் அவங்களோட சேர விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போறாங்க. இங்க கோமதி என்ன பண்ணுது, அன்னைங்கெல்லாம் மனசு மாறிட்டாங்க அப்படிங்கிற சந்தோஷத்துல நானும் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்க, போங்கத்த ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, நிஜமாவடி என்ன ஏதாவது சொல்லுவாங்களா, மாமாட்ட கேட்டு போவா, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அவங்க தான் சந்தோஷமா இருக்கான்னு சொன்னேன்ல, மனசு மாறிட்டா அத்தை போங்கத்த அப்படிங்கிறாங்க. சரின்னு ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்தி அனுப்ப நம்ம கோமதி மெல்ல மெல்ல வருதுங்க. மெல்ல இவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களா. கரெக்டாக கோமதி வருது. அண்ணே அண்ணே அம்மா அம்மா அப்படின்னுட்டு கோமதியை பார்த்தோன்னா அவங்க அம்மா வேகமாக வர்றாங்க. அடியே கோமதி வாமா வாமா அப்படின்னு சொல்லல அப்படின்னு பார்க்குறாங்க. குமார சக்திவேலு பாத்தியாடா மொத வாள் வந்து இப்போ தலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே அப்படியே முத்துவேலும் பார்க்குறாரு. அப்படியே வாமா வா அப்படிங்கல, இல்லை அன்னைங்க வான்னு சொல்லலையே அப்படின்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் சொல்லாமல் நிற்கிறாங்க. வாமா வா அப்படின்னு கோமதி அம்மா கூப்பிடுறாங்க. ஆனால் அன்னைங்க கூப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு பம்மி பம்மிக்கிட்டு நிற்கிறாங்க. அப்படியே சக்திவேல் பார்க்குறாரு, அண்ணன் என்ன சொல்கிறான்னு. அண்ணன் ஒன்றுமே சொல்ல முகத்தை அப்படியே சாந்தமாக இருக்காங்கிற தெரிஞ்சுக்கிட்டு, ஆஹா இவன் வாயை திறக்க மாட்டான், நம்ம தான் களத்தில் இறங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு கோமதி அடுத்த ஸ்டெப்பு வைக்கிறாங்க. கரெக்டாக அங்கே நில்லு அப்படிங்கிறாரு சக்திவேலு. அப்படியே திடுக்குன்னு தூக்கி போட்டு நிற்கிறாங்க. எங்கே வந்த அப்படின்னு கேட்க, அண்ணே என்னண்ணே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து தங்கச்சி அப்படி இப்படின்னு பேசுனீங்க, இப்போ என்னண்ணே அங்கே நில்லு எங்கே வந்தேன்னு கேட்குறீங்க? ஆமாம் உனக்கு ஒரு கஷ்டம்னா வந்து நின்னோம், எவ்வளோ எதிராக இருந்தாலும் பாவம் அப்படின்னு வந்து நின்னோம், அவ்வளோதான். மற்றபடி இங்கே கூடி குழாவுறதுக்கும் கொஞ்சிக்கிறதுக்கும் நாங்கள் வரலம்மா, நீ தேவையில்லை இடத்த காலி பண்ணு. என்ன அப்பமா அப்போ வந்து உன் மருமகளை அனுப்பி விட்ட, என்னன்னு சாம்பிள் பார்த்த, யாரும் ஒன்றும் சொல்லலைன்னா நீ வந்தியா, அடுத்து உன் புருஷன், அடுத்து உன் பிள்ளைங்க எல்லாரும் வந்து நிற்கிறதுக்கா அப்படிங்கிற சக்தி அப்படிங்கிறார் முத்துவேலு. அண்ணே சும்மா இருங்கண்ணே அப்படிங்கிறாங்க. என்ன சொத்தை அப்படியே ஆட்டையை போட்டுக்கலான்னு பார்க்குறீங்களா?
என்னண்ணே இப்படிலாம் பேசுறீங்க, நீங்கள் இப்படி பேசுவேன்னு நினைக்கவே இல்லைண்ணே. டே சக்திவேலு ஏன்டா இப்படி பேசுற, ஏங்க இப்படி பேசுறீங்கன்னு அவங்க பொண்டாட்டி அம்மா எல்லாம் திட்டுறாங்க. முத்துவேலு அமைதியாகவே இருக்காரு. டே சக்திவேலு என்ன பேசுற? அண்ணே நீங்கள் சும்மா இருங்கண்ணே, இவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம சொத்துல பாதி இல்லை முக்காவாசி எடுத்துட்டு போயிடுவாங்க, இவளுக்கு ஒரு பங்கு இவ மருமகளுக்கு ஒரு பங்குன்னு. அதெல்லாம் முடியாது, நம்ம இத்தனை வருஷம் கட்டி காத்து உழைச்சி வச்சிருக்கிறோம், இவங்களுக்கு தூக்கி கொடுக்கறதுக்கா அப்படி இப்படின்னு கத்த. அண்ணே போதுண்ணே நிறுத்துனே, நானும் போனா போது நமக்கு உதவி பண்ணிருக்கீங்களேன்னு நானும் அமைதியாக பேசினேன். உன் சொத்து காசு யாருக்குண்ணே வேணும், உன் பாசத்துக்காகத்தானே வந்து நின்னேன், ஸ்டேஷனில் கையை பிடிச்சி ஆறுதல் சொன்னியே, அந்த அன்பு அப்படியே உண்மையானதாக இருக்குன்னு தான் நான் வந்தேன். ஆனால் காசு பணத்துக்காக வந்தேன்னு சொல்லிட்டேனே, 30 வருஷம் உன் காசை தூசா கூட நினைக்கலண்ணே நான். என் புருஷன் நல்லா தான் வச்சிருக்காரு, எனக்கு வேணானே, இனிமேல் நான் அந்த பக்கத்து நான் வரமாட்டேன். அம்மா என்னை மன்னிச்சிருமா, பாசமாக இருக்கிறாங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் அப்படின்னு நினச்சி வந்தது என் தப்பு, என்னை சொல்லணும். எங்கள் வீட்டில் பிள்ளைங்க அப்பவும் சொன்னாங்க, நான் ராஜி சொன்னான்னு வந்தேன்ல, என்னை செருப்பால் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு அப்படியே வெளியில் போகிறாங்க அழுதுகிட்டு. அடே பிறந்த மகளை அழுக விட்டுட்டு அனுப்புறீங்களேடா அப்படின்னு அப்பத்தா அப்படியே துடிக்குது. ஆயா ஆத்தா நீ சும்மா இரு அப்படிங்கிறாங்க. அப்பத்தா நீ சும்மா இரு அப்படின்னு குமார சொல்ல, என்னண்ணே பேசாம இருக்க, டேய் என்னடா பண்ணிட்டா, ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னு சொல்ல, என்னண்ணே உன் மகளுக்கு தூக்கி கொடுக்க நினைக்கிறியா? டே சும்மா இதையே சொல்லிட்டு இருக்க, என்ன உன் மகளுக்கு கொடுக்குறேன்னா இப்போ வேற ஒன்று கட்டி கொடுத்துருந்தாலும் கொடுக்கத்தானடா போறோம், என்னடா நீ நினைச்சிட்டு இருக்க? அண்ணே அவமானம் இல்லாமல் போயிருக்குமேனே, நம்மளுக்கு அவமானத்தை கொடுத்துருக்காளுகள்ல, அதுக்கு என்னடா பண்றது? உன் பையனு தான் 1000 அவமானத்தை கொடுத்தான், உன் பையனுக்கு ஒன்றும் கொடுக்காம விட்டுருவியா, இல்லை வீட்டை விட்டு விரட்டிடுவியா? அண்ணே புரிஞ்சு போச்சுண்ணே, பெத்த மக வந்தானே உருகிட்டியா? இங்கே பாரு சக்தி, நான் எப்பவும் போலதான் இருக்கேன், நீ சொன்னதுனால தான் நானும் சொல்கிறேன். உன் பிள்ளைனோட உனக்கு உருகுற இல்லை, பக்கத்துல தானே வச்சிருக்க, என்னென்ன கேடித்தனம் பண்ண மறந்துட்டியா? அண்ணே நம்ம அவங்களுக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கிறோம். டே அவங்களும் தாண்டா நல்லது பண்ணியிருக்காங்க. உன் மையன் நேரம் 10 வருஷம் உள்ளுக்க போயிருந்திருப்பான், அந்த பிள்ளை விடுதலை பண்ணலையா, அதுக்கு இது சரியா போச்சுன்னு நினச்சிக்க, சும்மா சொத்தை கொடுக்குறேன் என்னச்சே அப்படின்னு முத்துவேலு சொல்ல, அண்ணே பேச்சு சரியில்லையே, அப்போ சொத்தை கொடுக்க போறியா அப்படின்னு சொல்ல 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 ஒருத்தவங்களுக்கு சொல்லு சொல்லுன்னு சொன்னால் ஆமான்னு சொல்ல வந்துடும் பார்த்தீங்களா? அதே மாதிரி முத்துவேலு ஆமாடா கொடுக்கத்தான் போகிறேன், ஒரு பங்கு இல்லை 2 பங்கு, என்னன்னு பார்க்குறியா? கோமதிக்கு ஒரு பங்கு, என் சொத்து பூராம என் புள்ள ராஜிக்கு 2 பங்கு போத்தாண்டா போகுது, நான் நாளைக்கே பாரு கூப்பிட்டு வச்சு நான் எழுதி கொடுக்க போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அண்ணே என்னண்ணே? ஆமாடா நீ எப்போ பார்த்தாலும் ரொம்ப பேசுகிற, நான் கூட நினச்சேன் நம்ம புள்ளையா இனிமேல் குமார் தான், குமாருக்கு தான் எல்லாம் நினச்சேன், ஆனால் நீ எப்போ என்ன சந்தேகப்பட்டியோ அப்புறம் இதுக்கு மேலே இதுவே நாளைக்கு என்ன நீ பார்த்துப்பேன்னு என்னடா நிச்சயம்? 1000 தப்பு பண்ணாலும் அந்த புள்ள தாண்டா எனக்குன்னு வாரிசு, அதுதான்டா உண்மைன்னு நான் நினச்சிட்டேன்டா, இப்பவே புரிய வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கே பதிவு ஆஃபீஸுக்கு போய் நான் எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறேன். அப்பதான் பாக்குறாரு, அம்மா நீ என்னம்மா சொல்ற? சரிடா முத்துவேலு, இந்த கிழவிக்கு சொல்லவா வேணும், மக மேலையும் பேத்தி மேலையும் உசுறு, நீ என்ன நினைக்கிறியோ அதையே நீ செஞ்சுக்கப்பா, நீ சொன்னதான் நான் சொல்றேன், நீ என்ன நினைச்சாலும் எனக்கு ஓகே அப்படின்றது. மாறிக்கிட்டையும் வடிவுக்கிட்டையும் பாக்குறாரு. நீங்களாம் என்ன சொல்றீங்க? நீங்க என்ன சொன்னாலும் சரி அப்படிங்கிறாங்க. டே குமார் நீ அப்படி பார்க்குறாங்களா அப்பா அப்படிங்கல. சரி நம்மளும் நல்ல பேர் எடுத்துக்குவோம் அப்பா, உங்கள் இஷ்டம்ப்பா, உங்கள் இஷ்டம் பெரியப்பா அப்படின்றாரு. சக்திவேல் பார்க்குறாரு. எப்படி நீ கொடுக்குறேன்னு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறானா. அடுத்து பார்த்தா டக்குன்னு கோமதி வீட்டுக்கு போயிடுறாரு. போனோன்னே அழுதுகிட்டு இருக்குதுங்க. எங்கள் அண்ணங்க இப்படி பண்ணிட்டாங்க, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி அழுகுறாங்க. நாங்கள் தான் சொன்னமேம்மா வேணான்னு அப்படின்னு செந்தில் சொல்கிறாங்க. ராஜி வந்துட்டு ஐயோ அப்பா அப்படிலாம் பேசியிருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்ல, உங்கள் அப்பா ஒன்றும் சொல்லலடி, அவர் மனசில் காதல் பாசம் அன்பு எல்லாமே இருக்குது, ஆனால் உங்கள் சித்தப்பா மனசில் அது இல்லடி, என்னை பேசி அனுப்பிட்டாண்டி, எனக்கு அந்த சொத்தாடி முக்கியம், என் அண்ணங்க தானடி எனக்கு பெருஞ்சொத்தே, அதுவே போதுன்னு தான் நான் நினச்சேன், இப்போவே நான் எழுதி கொடுத்துட்டு வந்துடுறேன்டி, ஒன்றுமே வேணான்ட்டு. வா ராஜி நம்ம இப்போவே ஒரு லெட்டர் எழுது, இந்த சொத்துக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, எல்லா சொத்தையும் என் அண்ணங்களே வச்சுக்கிட்டுன்னு எழுதி கொடுத்துருவோண்டி வாடி. சரிங்க அத்தை, எனக்கு அது வேணாம், உங்கள் புள்ள எனக்கு இருக்கிறாரு சொத்தா, எனக்கு எதுக்கு சொத்து அப்படின்னு சொல்லிட்டு ஏ ஒரு பேப்பர் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல டக்குன்னு முத்துவேல் வராரு. அதுக்கு வேலையே இல்லைம்மா, அவசியமே இல்லை அப்படிங்கிற திரும்பி பார்க்குறாங்க. அண்ணே அப்படிங்கிறாங்க, கட்டிக்கிறாங்க. அண்ணே நான் சொத்துக்கான வந்தேன். விடு விடு, அவன் ஏதோ கிறுக்கு பையன் மாதிரி வளர்றான், எனக்கே பயமா இருக்கு, அவன் என்ன பண்ணுவான்னு தெரியல, நாளைக்கே நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னண்ணே நாங்கள் எழுதி தந்துடுறேன்னு இப்போவே, நாளைக்கு என்ன நாளைக்கு அப்படின்னு சொல்ல, யாரும்மா சொன்னது உன் சொத்து ஏன்னான்னு, உங்ககிட்ட இருந்து யார் லெட்ரு கேட்டா? இப்போ நான் அதுக்கு வரல, எதுக்கு வந்திருக்கேன்னு எல்லாரும் வராங்க. அங்கே நடந்ததை பூரா சொல்கிறாங்க. முடிவு பண்ணிட்டேன், உனக்கு இந்த 3 பங்குல 4ஆ போட்டு பழனிவேலு சக்திவேலு எனக்கு உனக்கு 4 பேருக்கு சரி பங்கு, அதில் எனக்கு வர்ற பங்கை என் பிள்ளைக்கு நான் எழுதி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நாளைக்கே வாங்க ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல, அண்ணே அதெல்லாம் வேணாண்ணே, சும்மாவே என் சின்ன அண்ணே ரொம்ப இதாக இருக்குது, அவர் மனசும் வேணாண்ணே, நல்ல மனசாக இருக்கட்டும் அப்படிங்கிற, நீ சும்மா இருமா அப்படிங்கிற, அப்பா எனக்கு சொத்து வேணாம்ப்பா, நீ சும்மா இரு, இது என்னோட கட்டளை, நாளைக்கு எல்லாரும் வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்படியே உங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியல. மீனா வந்து உங்கள் அப்பா இப்படி வந்துட்டாரு, பரவாயில்ல, வாழ்த்துக்கள் ராஜி, சும்மா இருங்கக்கா அப்படிங்குது ராஜி பிள்ளை. நைட்டு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு நாளைக்கு போகணும் அப்படின்னு போய் படுக்கிறாருங்க. இங்கே சக்திவேல்னால இருக்க முடியல. ஏண்டா சொத்து புறாத்தையும் தூக்கி அங்கே கொடுக்க போறியா, முழு தேங்காயை உருட்டுற மாதிரி நாங்கள் உருட்டிக்கிட்டு இருந்தோம், இருக்கட்டும் அப்படின்னு குமார்கிட்ட ஐடியா கேட்க ஆட்களை வச்சு என்ன பண்ணுறாங்க, தூக்கிடுவோன்னு சொல்லிட்டு முத்து வேலையும் நைட்டோட நைட்டாக தூக்கிடுறாங்க. கண் காணாத இடத்துல போய் ஒரு குடோனில் வச்சு அடைச்சி வச்சிடுறாங்க. பார்த்தா யாருங்கடா நீங்கள், யாரடா நீங்கள் அப்படிங்கல, யாரா இருந்தா என்ன, கையெழுத்தை போடு அப்படிங்கிறாங்க. நான் போட முடியாது போட முடியாதுன்னு சொல்லல. அதுக்கப்புறம் சக்திவேல் ஓப்பன் பண்ணிடுறாரு முகத்தை. என்னப்பா முத்துவேலு சொத்து பூராத்தையும் மொத்தமாக அவகிட்ட கொடுத்துட்டு நாங்கள் என்ன நாக்கு வலிக்கிறதா அப்படின்னு சொல்ல, டே சக்திவேல் நீயா அப்படிங்கல, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பதிவுத்துறையிலேருந்து 2 பேரையும் கூட்டியாந்துருக்காங்க. மரியாதையாக கையெழுத்தை போடு அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையுமே என் புள்ள பேருக்கும் என் பேருக்கும் மாற்றி எழுதி தர்ற சொத்து பூராத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டுறாங்க. அதெல்லாம் முடியாது முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் வச்சு இது வச்சிடுறாங்க ஆயுதத்தை வச்சோன்னு, டே விடுங்கடா விடுங்கடா, நீ கேட்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு, டே நீ அந்த ராஜியை தூக்குடா அப்படின்னு சொல்ல, ஓகேப்பா. டே என்னடா ராஜி எங்கடா இருக்கா? அவங்க ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, வெளியில் வந்துட்டு இருக்காளா, தூக்குடா அவளை அப்படின்னு சொல்ல, டே டே என் மகளை விட்டுருங்கடா, ஒன்றும் செய்யாதீங்கடா, நான் எழுதி வச்சிடறேன்டா, பாவிங்களா நீங்களாம் தம்பிங்களாடா, கூடவே வச்சிருந்து உங்களுக்கு நான் பால் வாத்திருக்கேனடா, என்னண்ணே என்ன பாம்புன்னு சொல்றியா? சொன்னா சொல்லிக்க, அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, மரியாதையாக கையெழுத்தை போடு அப்படிங்கிறாங்க. நான் கையெழுத்து போட்டுறேன் போட்டுறேன்னு வலிக்கு வந்துறாரு. அப்படி வா வழுக்கி அப்படின்னு சொல்லிட்டு, டேய் மவனே வாங்கடா கையெழுத்தை போட சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ கையெழுத்து போட்டுறாங்க. பாவங்க அப்படியே வேறு வழியே இல்லாமல் ராஜிமா மன்னிச்சுக்குமான்னு கையெழுத்து போடுறாங்க. இனி தான் இருக்குது கச்சேரி, உங்கள் எல்லாரையும் அடித்து துரத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்குறாங்க. யாருக்கிட்ட? நானும் போனா போகுது போனா போகுதுன்னு அண்ணே அண்ணேன்னு கூலை கும்பிடு போட்டால் ரொம்ப எகிரியா ஆனவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே சப்பு சப்புன்னு அரையிறாங்க. டேய் சக்தி என்னடா அப்படிங்கிற, சக்தியாது சுத்தியாது, உனக்கிட்ட நான் எதுக்கு இருந்தேன்? உன் சொத்து சொத்துக்காக தான். உன் மேலே பாசத்துல இருந்து நினச்சியா? உன் தங்கச்சி உன்னோட சேர விடாமல் பண்ணிக்கிட்டு இருந்ததே நான் தான் தெரியுமா? இந்த பழனி பயலுக்கு சொந்தத்தில் ஏன் கல்யாணம் பண்ணி வச்சேன்? அவனே ஏமாத்திட்டு எல்லா சொத்தும் எனக்கு தான்டா அப்படிங்கலட்டே, இதெல்லாம் நல்லது இல்லடா, ஏ போடா அப்படின்ட்டு கட்டை அவுத்து விடுங்கடா அப்படிங்கிறாங்க. அவுத்து விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பத்திரத்தையும் பதிவு பண்ணிட்டு கிளம்பிடுதுங்க. முத்துவேல்னால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே முத்துவேலை காணாம் காணான்னு தேடுறாங்க. ஏன்னா இங்கே வர சொல்லியிருந்தாங்க இல்லையா, அப்போ தான் எங்கே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. வேணான்னு சொல்கிறது தான் கேட்குறாங்க. காணண்டி ஃபோன் அடித்தா ஃபோன் not reachable வருதுன்னுக்கிட்டு இருக்கையிலே கரெக்டாக ஒரு காரில் வந்து இறங்குறாரு. அப்படியே சோர்ந்து போய் வராரு. அப்பா அப்படின்னு வருது. அண்ணே என்னென்ன ஆச்சு அப்படிங்கல அப்படியே ஒன்றும் சொல்ல முடியல. வீட்டுக்குள்ளே போகிறாரு. எங்கே வந்த? இது என் பேரில் இருக்குது, எல்லாமே என் பேருக்கு எழுதி கொடுத்துட்டேன், மறந்துட்டியா அப்படின்னு சொல்ல ஒன்றுமே பண்ண முடியல. தம்பி என்னப்பா அப்படிங்கிற, என்ன நீ இது என் வீடு, இருக்கிறான்னா எனக்கு அடிமையாக இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறான்னா இருங்க, இல்லைன்னா கிளம்புங்க அப்படின்னு சொல்ல அப்படியே பார்க்குறாங்க. என்ன ஆச்சு அப்படிங்கல நடந்ததெல்லாம் முத்துவேல சொல்ல, ஆமாம் எழுதி வாங்கிட்டேன், இப்போ என்ன பண்ண போறீங்க? தம்பி இப்பெல்லாம் நீங்கள் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை. உடனே அப்பா திறந்துட்டு, அட பாவி பாவி என் சிங்கத்தை சாச்சு புட்டியடா அப்படிங்கிறாங்க. அம்மா சிங்கமா அசிங்கமா போ கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. ஏய் நீ என்னடி பண்ண போற, இங்கே இருக்க போறியா இல்லை உங்கள் அக்கான்னு போறியா அப்படின்னு சொல்ல குமாரம்மா என்ன பண்ணுறாங்க, வேற வழி இல்லை புருஷனாச்சே இருந்தானே ஆகணும் அப்படின்னு நின்றுக்கிறாங்க. கிளம்புங்க கிளம்புங்க காத்த விடுங்க அப்படிங்கிறாங்க. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு அப்பத்தா என்ன பண்ணுது, வாங்க தம்பி நம்ம என் புள்ள இருக்கா அங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. அங்கே பார்த்தா வீட்டுக்குள்ள இருந்துட்டு காணாம் காணான்னு இருக்கையில கோமதி அப்படிங்கிறாங்க. வெளியில வர்றாங்க பார்க்குறாங்க. அண்ணே அம்மா என்னம்மா அண்ணி வாங்க அப்படின்னு கூப்பிடையில அதுக்கப்புறம் என்னாச்சு, ஏன்னு ஒரு மாதிரி இருக்கீங்க, உடம்பெல்லாம் அடியா இருக்கு, காயமா இருக்கு, செவந்து போயிருக்கே என்னென்ன அப்படின்னு கோமதி கேட்க நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அட பாவி இப்படியா பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குமாரும் அவங்க அப்பனும் தான் அப்படி படுத்தி எடுத்து வச்சுட்டாங்க அப்படிங்குது ஆத்தாக்காரி. நீ இருனே, இது உன் வீடுனே, நீ எவ்வளோ நாளைக்கு வேணாலும் இருனே அப்படிங்கிறாங்க. அப்படியே தங்கச்சியை கட்டிக்கிறாரு. நான் உன்னை எப்படிலாம் பேசியிருப்பேம்மா அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒன்று நான் விட மாட்டேன்ப்பா, அவர் கையெழுத்து வாங்கிட்டா நான் விட்டுருவேனா என்ன அப்படின்னு ராஜி சொல்ல, வேணாமா அந்த சொத்தை கட்டிட்டு அவன் எவ்வளோ நாளைக்கு வாழ்றான்னு பார்ப்போம், சொந்த பந்தம் முக்கியம்னு அதோட அருமை தெரியும், அப்போ நம்ம காலடியில் வந்து விழுவான், நீ விட்டுரு, அதெல்லாம் இல்லைப்பா நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்க்குறாங்க.
எங்க என் பேரில் எங்கள் அப்பா அம்மா கொடுத்தது இருக்குங்க, அந்த இடத்த விற்றுட்டு ஏதாவது நம்ம தொழில் பண்ணுவோமா? பண்ணுவோம் வடிவு பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அது வரைக்கும் ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு மனசு இல்லைங்கிறாங்க. வாப்பா நீ எங்கள் ரூமில் வந்து படுப்பா அப்படின்னு சொல்லி படுக்க வைக்கிறாங்க. கதிர் வராரு. மாமா நீங்கள் சும்மா இருந்தால் ஒரு மாதிரியா இருக்கும், நம்ம ட்ராவல்ஸுக்கு வாங்க, அங்கே வந்து நீங்கள் கணக்கு வழக்கு பார்க்க வேணாம், வந்து உட்காந்தாலே போதும் அப்படிங்கிறாங்க. சரி தம்பி நானும் வரேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் ட்ராவல்ஸில் உட்கார வைக்கிறாங்க. இனிமேல் நீங்கள் தான்ப்பா இதுக்கு ஓனரு அப்படிங்கிறாங்க. அப்படியே மகளுக்கு முத்தம் கொடுக்குறாரு, மருமையனை கட்டிக்கிறாங்க. அப்படி ஒரு சந்தோஷம் வருது அவருக்கு. அவ்வளோ நாள் பணத்தில் வாழ்ந்தேன், எனக்கு அதில் சந்தோஷம் இல்லைம்மா, இதுதாம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்படி ஒன்றும் இல்லாட்டியும் சொந்தத்தோட இணைஞ்சது முத்துவேலு பார்க்க சந்தோஷமா இருக்கா எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க.
உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.